நடைபெறுகின்ற இந்த மாபெரும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மத்திய அரசுக்கு எதிரான மாபெரும் கண்டன போராட்டத்தில் இங்கு எனக்கு முன்னால் கண்டன பேருரை ஆற்றியிருக்கின்ற நம் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் காவேரி அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மதிப்பிற்குரிய அண்ணன் MS இணை பொதுச் செயலாளர் அண்ணன் MS Shanmugam அவர்களே, மாநில அமைப்பு செயலாளர் அருமை சகோதரர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மேப்பா காமராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து சென்னை முழுவதும் ஒழுங்கு செய்திருக்கின்ற மாநில தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் திரு சைதை KV Sivaraman அவர்களே, சிறப்பாக ஒழுங்கு செய்திருக்கின்ற மாநில துணை பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் முன்னாள் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் நன்றி உரையாற்றிருக்கின்ற ஏழுமலை அவர்களே, சிறப்பாக பதாகைகளை வைத்து இந்த நிகழ்ச்சி மிக வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு எல்லா விதத்திலும் உதவி இருக்கின்ற அருமை சகோதரர் துணை பொதுச் செயலாளர் வேணுகோபால் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் திருவள்ளூர் மாவட்டம் அருமை சகோதரர் செயல் வீரர் நம்முடைய செந்தில்குமார் அவர்களே, மாநில துணைத் தலைவர் செயல் வீரர் அருமை சகோதரர் வாசுதேவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் எங்களுடைய அழைப்பை ஏற்று தமிழக வாழ்வுரிமை கட்சி எங்கு போராட்டம் நடத்தினாலும் தன்னுடைய கலைக்குழுவின் மூலமாக நம்முடைய இளைய தலைமுறைக்கு உணர்வுகளை தட்டி எழுப்புகின்ற வகையில் ஊட்டி தந்த செங்கொடியின் பெயரால் ஈடு இணையற்ற அந்த தோழரின் பெயரை கொண்டு இன்றைக்கு சிறப்பாக காஞ்சி மக்கள் மன்றத்தில் இருந்து நமக்காக வந்து இங்கு நிகழ்ச்சியை நடத்தி தந்த தோழர் மகேஷ் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும், தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய நிகழ்வுகளிலே பங்கெடுத்து உணர்ச்சி அலையை நரம்பு நாடிகளை தட்டி எழுப்புகின்ற சமர்ப்பா தோழர் அவர்களுக்கும், இந்த மாபெரும் மக்கள் ஆர்ப்பாட்டம் மிக வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு தந்த சென்னை மாவட்ட நிர்வாகிகளுக்கும், அதை உள்ளிட்ட காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், நாகை, சேலம், கிருஷ்ணகிரி, வேலூர், தருமபுரி, கோவை, கன்னியாகுமரி, திருச்சி, திருவள்ளுவர், திருவண்ணாமலை, நாமக்கல், தஞ்சாவூர், கரூர், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, அரியலூர், பெரம்பலூர், திருநெல்வேலி, ஈரோடு, திருப்பூர், திருவாரூர், பாண்டிச்சேரி ஆக இத்தனை மாவட்டங்களிலிருந்தும் இந்த தமிழ் மக்களின் உணர்வின் ஒவ்வொரு துளியிலும் கடந்திருக்கிற எம் ஈழ உறவுகளுக்கான இந்த போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற கட்சியினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், கிளை, கிராமம் வரையிலும் இருக்கிற எனது அனைத்து தோழர்களுக்கும், தமிழ் உறவுகளுக்கும், என் தாய்மார்களுக்கும், பெருந்திரளாக படை நடத்தி வந்திருக்கின்ற இளைஞரணி தம்பிமார்களுக்கும், மாணவரணி தம்பிமார்களுக்கும், இளமையில் எழுச்சி பாசறையின் தம்பிமார்களுக்கும், தமிழர் படை தளபதிகளுக்கும், இங்கு இந்த அரசியல் கட்சியாக நின்று நாங்கள் நடத்துகிற இந்த இனத்திற்கான போராட்டத்தில் கருத்து ஆச்சரியங்களை மறந்து இதற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றிருக்கின்ற காமன்வெல்த் எதிர்ப்பு கூட்டமைப்பு உள்பட தமிழ்நாட்டில் ஈழ மண்ணிற்காக களமாடுகிற அனைத்து இயக்கங்களின் தோழர்களே, அரசியல் கட்சி சார்பாக ஆதரித்திருக்கிற நண்பர்களே, வாழ்த்து சொல்லியிருக்கின்ற தமிழின உணர்வாளர்களே, இந்த நிகழ்வை உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்டிருக்கிற எனது அருமை ஊடக நண்பர்களே, எனது அருமை பத்திரிகை நண்பர்களே, வார இதழ் நண்பர்களே, இணையதள நண்பர்களே, பேஸ்புக், ட்விட்டர் என்று சொல்லக்கூடிய இணையதளங்களில் என்னை எத்தனை வசைபாடினாலும் திட்டி தீர்த்தாலும் அதற்கு சவுக்கடியும் சமிட்டியடியும் கொடுத்துக் கொண்டிருக்கிற என் இணையதள நண்பர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த அமைதியான வழியில் அறவழியில் இந்த போராட்டத்தை நடத்திக் கொள்வதற்கு அனுமதி அளித்த காவல்துறை இயக்குநர் அவர்களுக்கும், உளவுத்துறை சார்ந்த நண்பர்களுக்கும், சென்னை மாநகரத்துடைய ஆணையர் பெருமக்களுக்கும், சென்னை மாநகரத்துடைய உளவுத்துறை அதிகாரிகளுக்கும், இந்த திருவல்லிக்கேணி காவல்துறையினுடைய துணை ஆணையர், இணை ஆணையர், உதவி ஆணையர், காவல்துறை அலுவல் பெருமக்கள், கடைநிலை காவல் ஊழியர்கள், நம்முடைய வண்டி வாகனங்களை பல்வேறு முனைகளில் எங்கும் தடுக்காமல் பாதுகாப்பாக பத்திரமாக இங்கு அனுப்பி வைத்தமைக்காக அந்த காவல்துறையின் கண்ணியமிக்க உயர் அதிகாரிகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய போராட்டம் எல்லாம் முற்றுகை போராட்டம் தான். நம்முடைய போராட்டம் எல்லாம் மத்திய அரசை எச்சரிக்கிற போராட்டம் தான். ஆனால் இன்றைய தினம் சில காவல்துறை உயர் அதிகாரிகளும் சில நண்பர்களும் பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி இன்று சென்னையில் நீங்கள் முற்றுகையிடுகின்ற போது அல்லது வேறு விதமான மறியலில் ஈடுபடுகின்ற போது இன்னும் இருக்கிற பல லட்சக்கணக்கான என் தமிழ் மக்களுக்கு சங்கடம் ஏற்படுத்திவிடக் கூடாது. உங்கள் உணர்வுகளை, உங்கள் உணர்வை ஒரு அமைதியான அறப்போராட்டத்தின் மூலமாக காட்டுங்கள். மத்திய அரசு செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால், மத்திய அரசு பதில் சொல்லவில்லை என்று சொன்னால், நாம் வைத்திருக்கிற இந்த ஆறு அம்ச கோரிக்கையை உள்வாங்கவில்லை என்று சொன்னால், நிச்சயம் என் தம்பிமார்களே உங்களை நான் அழைப்பேன் மத்திய அரசை முற்றுகையிடுவதற்கு, மத்திய அரசு அலுவலகத்தை முற்றுகையிடுவதற்கு. ஆதலால் எனது காவல்துறை நண்பர்கள் இன்றைக்கு தந்த ஒத்துழைப்பை அன்றைக்கும் தர வேண்டும். ஏன் என்று சொன்னால் இது தமிழக அரசுக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்குமான போராட்டம் அல்ல. இங்கிருக்கிற என் தம்பிமார்களுக்கும் என் புலிகள் கூட்டத்துக்குமான போராட்டம் அல்ல.
இந்த போராட்டம் 1.5 லட்சம் தமிழ் உறவுகளை கொன்று குவித்த கொடியவன் ராஜபக்சவை சர்வதேச கூண்டில் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகின்ற போராட்டம். உலகத்தில் எங்கெல்லாம் மனித உரிமை மீறப்பட்டதோ, உலகத்தில் எங்கெல்லாம் அந்த இன மக்களுக்கு எதிராக அந்த அரசு போர் நடத்தியதோ அல்லது வேறுபடுத்தி பார்த்ததோ அங்கெல்லாம் உலகம் தலையிட்டிருக்கிறது, ஐநா தலையிட்டிருக்கிறது, காமன்வெல்த் கூட்டமைப்பு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ஆனால் என் ஈழ மண்ணில் என் தமிழீழ தேசிய தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள் ஆட்சி செய்த என் ஈழ மண்ணில், என் எல்லாள மகராசன் ஆண்ட மண்ணில், என் பாயும்புலி பண்டார வன்னியன் ஆட்சி செய்த மண்ணில் இன்றைக்கு சிங்கள பேரினவாத அரசின் திட்டமிட்ட கொடிய குடியேற்றம், திட்டமிட்ட சிங்கள ராணுவமயமாக்கல், திட்டமிட்டு புத்த விகார அமைப்பு, திட்டமிட்டு எம் இனத்தை அழித்து வைத்திருக்கிறார்கள். இந்த அழிப்புக்கு இந்திய அரசு நீ துணை போயிருக்கிறாய். நீங்கள் கேள்வி எழுப்பலாம், இந்திய அரசு எப்படி இலங்கை காமன்வெல்த்தில் தலையிட முடியும் என்று. அதற்கு என்னிடத்திலே ஆதாரங்கள் இருக்கிறது. 1961 கருப்பையின நீக்கிரோ மக்களுக்கு எதிராக தென்னாப்பிரிக்க அரசு இன வேறுபடி படுத்தி பார்த்ததற்காக காமன்வெல்த் கூட்டமைப்பிலிருந்து நீக்கப்பட்டு இருக்கிறது. அதற்கும் பிறகு இடி அமீனின் கொடுங்கோல் ஆட்சி இன்றைக்கு அங்கே உகாண்டா நாட்டில் நடந்ததற்கு எதிராக இதே காமன்வெல்த் அமைப்புகள் ஒன்று கூடி காமன்வெல்த் கூட்டமைப்பிலிருந்து உகாண்டாவை நீக்கியிருக்கிறது. அடுத்து 1995 ஆண்டு நைஜீரியாவில் ஒரே ஒரு பத்திரிகை நண்பனை, ஒரு பத்திரிகை போராளியை நைஜீரிய அரசாங்கம் தூக்கிலிட்டு கொன்றதற்காக காமன்வெல்த் மாநாட்டு கூட்டமைப்பிலிருந்து நைஜீரியா நீக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் 1999 ஆண்டு ராணுவ ஆட்சியின் மூலம் பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான் அதிபர் முஷாரப் ஆட்சியை கைப்பற்றினார் என்பதற்காக காமன்வெல்த் மாநாட்டில் இருந்து பாகிஸ்தான் நீக்கப்பட்டிருக்கிறது. நீக்கிய நாடு, முயற்சி எடுத்த நாடு இந்திய பேரரசு. அதற்கும் பிறகு மோசமான மனித உரிமை மீறலுக்காக 2002 ஆண்டு ஜிம்பாப்வே நாடு காமன்வெல்த் கூட்டமைப்பிலிருந்து நீக்கப்பட்டு இருக்கிறது. அதற்கு பிறகு இன்றைக்கு 2000 ஆண்டு பிஜித்தி என்று சொல்லக்கூடிய நாட்டில் அங்கு ராணுவ ஆட்சியை அமல்படுத்தியதற்காக 2000 ஆண்டில் பிஜித்தீவு ராணுவ ஆட்சிக்காக காமன்வெல்த் கூட்டமைப்பிலிருந்து நீக்கப்பட்டு இருக்கிறது. இது எல்லாம் உங்கள் காமன்வெல்த் சாசனம். நீங்கள் சொன்ன மதம், மொழி, இனம், ஆண் பெண் பாலினம், நீதி, நிர்வாகம், சமூக நீதி, பத்திரிகை துறை என்று எந்த துறையிலும் அந்த அரசு தவறு செய்தால் உங்கள் காமன்வெல்த் கூட்டமைப்பினுடைய விதிகளுக்கு முரணானது, அதை நீக்கலாம் என்று நீக்கியிருக்கிறீர்கள். நான் கேட்கிறேன், பாகிஸ்தானுக்கு ஒரு நீதி வழங்குகிற இந்திய அரசாங்கம், பிஜித்திற்கு ஒரு நீதி வழங்குகிற இந்திய அரசாங்கம், உகாண்டாவுக்கு ஒரு நீதி வழங்குகிற இந்திய அரசாங்கம், நியூசிலாந்துக்கு ஒரு நீதி வழங்குகிற இந்திய அரசாங்கம், தென்னாப்பிரிக்காவிற்கு ஒரு நீதி வழங்குகிற இந்திய அரசாங்கம், 12 கோடி தமிழ் மக்கள் ஆகிய நாங்கள் கேட்கிறோம், நீதி கேட்கிறோம். இந்திய அரசு ஏன் நீதி தர மறுக்கிறாய்? ஏன் இலங்கையை காமன்வெல்த் கூட்டமைப்பிலிருந்து நீக்க நடவடிக்கை எடுக்க மறுக்கிறாய்? இதுதான் இந்த போராட்டத்தின் மைய கேள்வி. நான் கேட்கிறேன், உலகத்தில் இருக்கிற மனித உரிமை அமைப்புகள் போர்க்குற்றங்கள் குறித்து நம்பகத்தகுந்த தகவல்களும் இனப்படுகொலை நடந்ததை குறித்து ஆதாரப்பூர்வமான சேனல் போல் வெளியிட்ட காட்சிகளும் ஆவணங்களும் கண்முன்னே இருக்கிறது. அங்கே துண்டறிக்கையிலும் சுவரொட்டிகளிலும் இரண்டு பக்கம் பதாகைகளிலும் இடம்பெற்றிருக்கிற என் தம்பியை கொலை செய்த காட்சி, என் தேசிய தலைவன் மேதகு பிரபாகரன் பெற்றெடுத்த பிள்ளை பாலச்சந்திரனை நிற்க வைத்து மார்பிலே சுட்டுக் கொன்ற பாவிகளே, அது மனித உரிமை மீறலாக தெரியவில்லையா? வியட்நாம் விடுதலை போராட்டத்தில் 12 வயது சிறுமி வீதியில் துணி இல்லாமல் அம்மனமாக தலைவரி கோலத்தோடு வீதிக்கு வந்தார். உலக இனம், உலக சமூகம் விழித்துக் கொண்டு வியட்நாம் விடுதலை போராட்டத்தை ஆதரித்ததே. சிங்கள தேசம் என் ஈழ மண்ணில் என் தம்பி பாலச்சந்திரனையும் என் தங்கை இசைப்பிரியாவையும் என்னுடைய தலைவனுடைய அன்பு பிள்ளை சார்லஸ் ஆண்டனியும் சமாதான கொடியேந்தி வந்த வெள்ளக்கொடியோடு வந்த எங்கள் அண்ணன் நடேசனையும் புலித்தேவனையும் இன்னும் ஆயிரம் ஆயிரம் போராளிகளையும் கொன்று குவித்தீர்களே. நாட்டில் இருக்கிற தொலைக்காட்சிகள் ஊடகங்கள் ஒளிபரப்பியதே இந்திய அரசின் காதுகளுக்கு தெரியவில்லையா? ஏ மன்மோகன் சிங், காதை மறைத்துதான் நீ தலப்பாய் கட்டியிருக்கிறாய், கண்ணையும் மறைத்து கட்டிவிட்டேடா பாவி. அன்னை சோனியா என்று சொல்லுகிறானே காங்கிரஸ்காரன், இரண்டு பிள்ளைகளுக்கு தாயான அன்னை சோனியாவே 1.5 லட்சம் என் தாய்களை கொன்றார்களே, 40,000 என் இனத்தை ஒரே நாளில் அழித்தார்களே, கண் தெரியவில்லையாடா பாவிகளே.
சிங்கள பேரினவாத அரசு இந்து கோயில்களிலும் மசூதிகளிலும் சர்ச்சுகளிலும் குண்டை போட்டு என் இனத்தை அழித்தொழித்தார்களே, உங்கள் கண்ணுக்கு தெரியவில்லையா? இந்திய அரசே தெரியும். ராடார் கொடுத்தது நீ, பயிற்சி கொடுத்தது நீ, ராணுவ உதவி செய்தது நீ. என் விடுதலை செறிந்த விடுதலை புலிகள் தகர்த்தெறிந்த பலாலி விமானத்தளத்தை செப்பனிட்டு தந்தது நீ. என்னுடைய விடுதலை புலிகள் கரும்புலிகள் தகர்த்திருந்த காட்டுநாயக்கா விமானத்தளத்தை என் இந்திய மக்களின் வரிப்பணத்தில் கட்டி எழுப்பி கொடுத்தது நீ. நான் கேட்கிறேன், துறைமுகத்தில் என் கரும்புலிகள் மில்லரும் மாலதியும் அங்கயற்கண்ணியும் வெடித்து உடைத்தெறிந்த அந்த சிங்கள பேரினவாத அரசின் கப்பல் படைகளுக்கு ஆயிரக்கணக்கான கோடியை அள்ளி கொடுத்தது இந்திய அரசாங்கம் அல்லவா? இவ்வளவும் செய்துவிட்டு இன்றைக்கு அமெரிக்கா, பிரிட்டன், இன்றைக்கு ஆஸ்திரேலியா, கனடா, இத்தாலி, எங்கேயோ இருக்கிற வெள்ளக்கார நாடுகள், கருப்பரின நாடுகள், முகமதிய நாடுகள் ஈழத்தில் தமிழினம் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டிருக்கிறது. ரசாயன குண்டுகளை வீசி, ஏவுகணைகளை வீசி, எரிகணைகளை வீசி, கொத்து குண்டுகளை வீசி. ஆனால் இந்த அழிவுக்கு இலங்கை பதில் சொல்லாக வேண்டும். கனடா அறிவித்திருக்கிறான், காமன்வெல்த் மாநாட்டில் நான் கலந்து கொள்ள மாட்டேன். அங்கு இன அழிப்பு நடந்திருக்கிறது, போர்க்குற்றம் நடந்திருக்கிறது, அங்கு சிங்கள குடியேற்றம் நடந்திருக்கிறது. முன்வழி முகாம்களில் லட்சக்கணக்கான தமிழர்கள் அடைபட்டு கிடக்கிறார்கள். 90,000 தமிழச்சிகள் விதவை கோலம் போன்றிருக்கிறார்கள். 70,000 தமிழச்சிகளின் வயிற்றில் சிங்களம் கருவளர்கிறது என்று சொல்கிறார்களே. இவ்வளவு அநியாயம் நடந்த போது, இவ்வளவு அக்கிரமம் நடந்த போது தமிழ்நாட்டில் இருக்கிற அமைப்புகளும் இயக்கங்களும் வீதிக்கு வந்து போராடுகிறோமே. மாணவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறாரே, தோழர் உண்ணாவிரதம் இருக்கிறாரே, முத்துக்குமார் உயிர் இழந்தானே, முருகதாஸ் உயிர் இழந்தானே, கடலூர் தமிழ்வேந்தன் உயிர் இழந்தானே, எண்ணற்ற என் 21க்கும் மேற்பட்ட என் தமிழ் வேங்கிகள் தன் தேக்கு மர உடல்களை தீக்கரை ஆக்கி இந்த மண்ணில் வெடித்து சிதறினார்களே. இந்திய அரசு இறங்கவில்லையே, இந்திய அரசுக்கு மனம் இறங்கவில்லையே, சோனியாவுக்கு மனம் இறங்கவில்லையே, மன்மோகன் சிங்குக்கு மனம் இறங்கவில்லையே, ராகுல் காந்திக்கு மனம் இறங்கவில்லையே. ஆனால் இன்றைக்கு நாங்கள் கேட்கிறோம், கொத்து கொத்தாய் குண்டு போட்டு அழித்தாய், மருத்துவமனையை வீசி கொண்டாய், பள்ளிச்சாலைகளை அழித்தாய். உலகத்தில் எந்த நாட்டு விடுதலை போராட்ட வரலாற்றிலும் அங்கு பச்சிலம் குழந்தைகள் வாழ்கின்ற ஆதரவற்ற முதியோர் இல்லங்கள் மீதும், செஞ்சோலைகள் மீதும், வயதான முதியோர் இல்லங்கள் முதல் அனாதை இல்லங்கள் என்று சொல்லக்கூடிய ஆதரவற்றோர் இல்ல வரையிலும், ஏன் எல்லாவற்றிற்கும் உச்சமாக 12 நாட்கள் தன் எச்சிலை கூட உள்ளே முழுங்காமல் இந்திய அரசு தலையிட்டு எமக்கு ஒரு நியாயம் வழங்க வேண்டும் என்பதற்காக உண்ணாவிரதம் இருந்து உயிரிழந்தாரே மாவீரன் திலீபன், எங்கள் அன்னை பூபதி உள்ளிட்ட அத்தனை பேர் கல்லறைகளும் களமாடி மறைந்த எங்கள் மாவீரர்கள் துயிலும் இல்லங்கள் அங்கு தரமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. பாவிகளே, கண் இல்லையா?
கண்ணிருந்தும் குருடர்களாக, காதிருந்தும் செவிடர்களாக, உணர்விருந்தும் உணர்வற்ற பிண்டங்களாக இருக்கின்றீர்களே. அப்படி நீங்கள் இருந்தால் கூட பரவாயில்லை, மன்னித்து விடுவோம். எனக்கு முன்னால் பேசிய அருமை சகோதரர் சிவா அவர்கள் சொன்னது போல், ஆஸ்திரேலியாவில் உன் இனத்தின் மயிருக்காக செல்கின்ற மன்மோகன் சிங்கே என் 4 லட்சம் தமிழர்களின் உயிருக்காக ஏண்டா பேசல? அதான்டா கேட்கிறோம், அதான்டா கேட்கிறோம். என் 600க்கு மேற்பட்ட என் தாய் தமிழகத்தில் இந்திய நாட்டின் குடிமகன், என் கடலோடிகள் என்று அழைக்கப்படுகிற என் வேங்கைகள், என் தமிழக மீனவர்களை கொலை செய்திருக்கிறாரே சிங்கள பேரினவாத அரசு. ஏண்டா உன் துப்பாக்கி மயிர புடுங்கிறதுக்காடா இருக்கு இந்திய ராணுவத்துக்கு கையில? ஏண்டா உன் துப்பாக்கி திருப்பி சுடல? பாவிகளே, 21,000 சதுர கிலோமீட்டரை பரப்பளவி கொண்ட என் இலங்கை தேசம், ஈழ தேசம், என் தமிழ் மன்னன் ஆட்சி செய்த மண் இன்றைக்கு வெறும் 7500 சதுரடியாக பரப்பினீர்களே. அந்த 7500 சதுரடி பரப்பையும் ஒரு எல் மைல் அளவுக்கு கூட விட்டுக் கொடுக்காமல் அந்த மண்ணை ஆட்சி செய்தாரே என் தலைவன் மேதகு பிரபாகரன் என்கிற அந்த மகத்தான தலைவன். ஆனால் அந்த மண்ணில் இன்றைக்கு சிங்கள குடியேற்றம், இன்றைக்கு அந்த மண்ணில் இன்றைக்கு ராணுவ தலைமையகம், அந்த மண்ணில் விமான பயிற்சி முகாம், அந்த மண்ணில் ஏவுகணைகளில் எரிகணை தளங்கள் அமைக்கிறார். இந்திய அரசு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு ஆப்பு வைக்க போறான் சிங்களவன் வச்சிட்டான். இன்றைக்கு மன்னார் வளைகுடா முழுவதும் சீனாவின் கைக்கு இலங்கை தாரை வார்த்து விட்டான். இன்னொரு இடங்களில் பாகிஸ்தானுக்கு தாரை வார்க்கிறான், இன்னொரு மைய இடத்தில் அமெரிக்காவுக்கு தாரை வார்க்கிறான். அப்படி உலகத்தில் மிகப்பெரிய உனக்கு எதிரான நாடுகள் உன்னை சுற்றி வளைக்கின்ற போது உன் இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் தமிழ் ஈழத்தில் ஒரு அரசு, தமிழன் அரசு, மேதகு பிரபாகரன் அரசு இருந்தால் மட்டும்தான் உன் இந்தியாவை நீ காப்பாற்ற முடியும் என்பதை நான் இந்திய அரசுக்கு எச்சரிக்கையாக சொல்லுகிறேன். தமிழீழ புலிகள் இருக்கின்ற வரையில், வான்புலிகள் இருக்கின்ற வரையில், கடல் புலிகள் இருந்த வரையில் ஒரு இடத்தில் கூட சீனாவின் ராணுவம் இலங்கை ஒட்டி கால் மிதிக்கவில்லை, கச்சத்தீவில் கால் மிதிக்கவில்லை. இன்னைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் சீன ராணுவம். இன்னைக்கு போர்க்கப்பல் ஒண்ணு பிடிச்சிருக்கிறான். தூத்துக்குடியில நம்முடைய தமிழக காவல்துறை கைது செஞ்சிருக்கிறது 30 பேர் கொண்ட குழுவை. உலகத்தில் நவீன ரக ஆயுதங்கள், நவீன ரக வெடிகுண்டுகள் அந்த கப்பலில் கைப்பற்றப்பட்டிருக்கிறதாக செய்தி வருகிறது. யார் நாட்டு கப்பல்? அமெரிக்கா நாட்டு கப்பல். என் புலிகள் இந்த மண்ணில் போராடுகின்ற போது அமெரிக்கா கப்பல் எங்கள் வல்வெட்டித்துறையை தாண்டி, எங்கள் வவுனியாவை தாண்டி, எங்கள் மட்டக்களப்பை தாண்டி, எங்கள் திருகோணமலை எல்லையை தாண்டி, எங்கள் கடல் எல்லையை தாண்டி சீனா கப்பல் வந்தது உண்டா? அமெரிக்கா கப்பல் வந்தது உண்டா? சிங்கள மீனவனை சுட்டுக் கொண்ட இத்தாலி கப்பல் எப்படி வந்தது? புலிகளுடைய கடற்படை காவல் அரணாக இந்தியாவை காப்பாற்றியது என்பது வரலாற்று உண்மை.
ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை சிந்திச்சு பார்க்கணும். மன்மோகன் அரசே சிந்திக்கணும், இங்க இருக்கிற காங்கிரஸ்காரர்களை சிந்திக்கணும். இந்த இந்தியாவின் இறையாண்மைக்கு பாதுகாப்பாக, இந்திய தேசத்தின் ஒற்றுமைக்கு பாதுகாப்பாக புலிகளின் இயக்கம் களமாடியது. அந்த புலிகள் இயக்கத்தை அழித்தொழித்ததற்கு எல்லா உதவியும் செய்தீர்கள். ராஜபக்சே 20 நாடுகள் துணையோடு அழித்தொழித்தான். ஆனா இன்னைக்கு உன் இந்திய அரசு ஒன்னு ஒரு மயிருக்காவது சிங்கள அரசாங்கம் மதிக்கிறானா? 13வது சட்ட திருத்தம் சொன்னியே, நீ உருவாக்கிய வரதராஜ பெருமாள் சொன்னான், ஒரு சேருக்கு வாங்குவதற்கு கூட நான் சிங்கள அரசிடம் பிச்சை கேட்கிறேன் என்று சொன்னானே, அந்த நிலைமைதானே இன்றைக்கு அங்கு உருவாகி இருக்கிறது. ஆக இந்திய அரசு காமன்வெல்த் மாநாட்டை நீ நினைத்தால் உன்னுடைய நாட்டை சேர்ந்த, இந்தியா நாட்டை சேர்ந்த கமல் சர்மா என்கிறவன் தான் காமன்வெல்த் மாநாட்டின் செயலாளராக இருக்கிறான். நீ நினைத்தால் மீதம் இருக்கிற சுண்டக்கா நாடுகள், இந்திய நாட்டின் மக்கள் தொகை 120 கோடி, ஆனால் காமன்வெல்த்தில் இடம்பெற்றிருக்கிற எந்த நாட்டுடைய மக்கள் தொகையும் 20 கோடிக்கு தாண்டவில்லை, 11 கோடியை தாண்டவில்லை. 3 லட்சம் பேர் உள்ள நாடுகள், 10 லட்சம் பேர் உள்ள நாடுகள், 15 லட்சம் பேர் உள்ள நாடுகள், அத்தனை நாடுகளும் தெற்காசியா பிராந்தத்தில் மிகப்பெரிய வல்லாதிக்க நாடாக இருக்கிற இந்திய அரசு வணிகத்தில் ஒன்னை நம்பித்தான் இருக்கிறான். அதற்காகத்தான் சொல்லுகிறோம், காமன்வெல்த் மாநாட்டை இலங்கையில் நடத்த நீ அனுமதிக்காதே, நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று சொல்லி தப்பிக்காதே, பிரதமர் நான் செல்ல மாட்டேன் என்று சொல்லிவிட்டு ஓடாதே, என் குழு வரும் என்று அனுப்பாதே. இலங்கையில் காமன்வெல்த் நடைபெறவே கூடாது. இது தமிழ்நாட்டின் 7 கோடி மக்களின் உணர்வுக்கு மதிப்பளிக்கிறோம், உலகத்தில் வாழ்கிற இதர 5 கோடி மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிறோம் என்று நீ சொல். அப்படி சொல்லவில்லை என்று சொன்னால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களே, உங்களை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக வேண்டுகோள் வைக்கிறோம். இந்திய அரசு சொல்ல வைப்பதற்கான போராட்ட களத்தை என் தாய் மண்ணில், தமிழ் மண்ணில் நீங்கள் உருவாக்குங்கள், உருவாக்குங்கள். உங்களுக்கு மத்திய அரசு நிதி கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்றான், கோதுமை கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்றான், மண்ணெண்ணெய் கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்றான், அரிசி கேட்டாலும் தர மாட்டேன்றான், பொது விநியோக முறை ரத்துன்றான், திட்டக்குழுல பணம் கேட்டாலும் கிடையாதுன்றான், கச்சத்தீவை மீட்டு கூடான கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்த உச்ச நீதிமன்றம் மனு போடுறான். சரி, காவேரி நீர் கேட்டீங்க கொடுக்கல, முல்லை பெரியார் கேட்டீங்க உதவி செய்யல, பாலாற்று பிரச்சனை உதவி செய்யல, அப்புறம் ஏன் தமிழக அரசு நீங்கள் இன்னும் மௌனம் காக்கிறீர்கள்? மௌனத்தை களையுங்கள். லட்சோப லட்ச அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களை களத்தில் இறக்குங்கள். பூந்தமல்லி, செங்கல்பட்டு சிறப்பு முகாம்களை இழுத்து மூடுங்கள். தமிழ் ஈழம் மலர்வதற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதுணையாக இருக்கும் அறிவியுங்கள். காமன்வெல்த் மாநாடு நடத்தக்கூடாது அறிவியுங்கள். தமிழக முதலமைச்சர் அவர்களே, இன்றைக்கு தமிழ்நாட்டின் அரசு வேலைவாய்ப்புத்துறை அலுவலகத்தில் பதிவு செய்திருக்கிற 90 லட்சம் மேற்பட்ட இளைஞர்களின் ஒரே ஒற்ற ஆசை என்ன தெரியுமா?
தமிழ் ஈழம் மலர வேண்டும், தமிழ் ஈழம் மலர வேண்டும், பிரபாகரன் ஆள வேண்டும், தமிழ் ஈழம் மலர வேண்டும். அதான் ஆசை. இங்கே வந்திருக்கிற ஆயிரம் ஆயிரம் தமிழக வாழ்வுரிமை கட்சி இளம் புலிகளின் ஆசை என்ன தெரியுமா? தனி தமிழீழம் ஒற்றை தீர்வு. அதான் எங்க ஆசை. நாடாளுமன்ற தேர்தல் வருது, வாக்கு அரசியலுக்கும் நீங்க இதை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நிச்சயம் காமன்வெல்த்துக்கு எதிராக போராட்டத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும். சிங்கள வெறியனே ஈழத்தில் புலிகளை விடுதலை செய்திருக்கிறான் என்று செய்தி வருகிற போது ஏன் இன்னும் பூந்தமல்லியிலும் செங்கல்பட்டிலும் புழல் சிறையிலும் என் உறவுகளை அடைத்து வைத்திருக்கிறார்? உலகத்தில் வழங்கப்படுகின்ற இந்த அகதிகளுக்கு என்று வழங்கப்படுகின்ற எந்த சலுகையும் அற்ற அனாதைகளாக ஒரு லைசன்ஸ் எடுக்க முடியாமல், ஒரு சினிமா துறையில் சேர்ந்து ஒரு பிலிம் இன்ஸ்டிடியூட்டில் சேர முடியாமல், ஒரு இருசக்கர வாகனம் வாங்க முடியாமல், ஒரு 2 சென்ட் நிலம் வாங்க முடியாமல், ஒரு கடை வீதியில் விரித்து ஒரு தெருவில் கடை வைத்துக் கொள்ள உரிமையற்றவனாக கியூ பிராஞ்சுகளும் ஒரு சில காவல்துறை அதிகாரிகளும் அந்த புலம்பெயர்ந்த ஈழத் தமிழர்களை வாட்டி வதைக்கின்றார்களே, அதை தடுத்து நிறுத்துங்கள். இனி தமிழக முதலமைச்சரும் தமிழக காவல்துறையும் ஒரு அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். நடைபெறுகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் இனி சிங்கள அரசாங்கம் என் மீனவர்களை சுட்டால் என் தமிழ் மரப்புலவன், என் மர வேங்கைகள் ஆயுதம் ஏந்திருக்கிற தமிழக காவல்துறை திருப்பி சுடும் சிங்கள ராணுவத்தை என்று அறிவி. தமிழக வாழ்வுரிமை கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த கொள்கைக்காக, இந்த கோட்பாடுக்காக, இந்த நோக்கத்திற்காக நிபந்தனையற்ற முறையில் உங்களை நாங்கள் ஆதரிக்க தயாராக இருக்கிறோம். நான் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற, தமிழ்நாட்டில் இருக்கிற மனித உரிமை ஆர்வலர்களும், ஈழ விடுதலை போராட்டத்தை ஆதரித்து களத்தில் போராடுகிற இயக்கங்களும், ஈழ விடுதலை போராட்டத்தை ஆதரித்து அரசியல் கட்சி நடத்துகிற அத்துணை பேர்களின் ஒட்டுமொத்த வேண்டுகோள் இதுதான். நீங்களும் தமிழின தலைவர் கலைஞர் போல், தமிழின போராளி என்று ஒருத்தவர் போல் 7 ஆண்டு அல்ல 70 ஆண்டு என்றும், நான் தான் உலக தமிழினத்தில் ஒரே தலைவன் என்றும் சொல்லியவர்கள் ஏமாற்றி விட்டார்கள். இனம் அழிந்து விட்டது. நீங்களாவது காப்பாற்றுங்கள். சட்டமன்றத்தில் நீங்கள் நிறைவேற்றிய தீர்மானத்தை தூக்கி குப்பையில் வீசிய மத்திய அரசுக்கு, உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றாத மத்திய அரசுக்கு நீங்கள் ராணுவ பயிற்சி அளிக்க கூடாது என்று பிரதமருக்கு எழுதிய கடிதம் அங்கு பிரதமர் அலுவலகத்தின் குப்பைக்கூடையில் கிடக்கிறது என்று சொன்னார். ஏன் 7 கோடி தமிழ் மக்களில் ஒரு 1 கோடி என் இளைய தலைமுறையை கைகளை கட்டவிழ்த்து விடுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் மத்திய அரசை.
ஆனால் இந்த மத்திய அரசு தொடர்ந்து எம் இனத்திற்கு இழுக்கிற இந்த அநீதியை, இந்த அக்கிரமத்தை கண்டித்து மானமுள்ள என் மறவர் படை, என் தமிழ் படை எழுச்சி கொள்ளும், எழுச்சி பெறும். நிச்சயம் மத்திய அரசு பணியும் பணியும். நாள் குறிப்போம், நாள் குறிப்போம். அடுத்த போராட்டம். இப்படியெல்லாம் உங்களை கடன் வாங்கி கொண்டு கட்டிச்சோறு கட்டிக்கொண்டு கொட்டுகிற மழையிலும் அங்கே என் ஈழ உறவுகள் குண்டு மழையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால், நீங்கள் கிளம்புகின்ற போது கொட்டிய மழையில் நனைந்து வந்திருக்கிறீர்களே, இந்த போர் ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் அடுத்த களத்தில் நாம் சந்திப்போம், சந்திப்போம். இந்திய அரசு முழக்கம், முழக்கம், எல்லாரும் எழுந்து கையை தூக்கி முழக்கம். இந்திய அரசு, இந்திய அரசு நடத்தாதே, நடத்தாதே காமன்வெல்த் மாநாட்டை இலங்கையில் நடத்தாதே. விடுதலை செய், விடுதலை செய் தமிழக மீனவர்களை இலங்கை சிறையில் இருந்து விடுதலை செய், விடுதலை செய். இழுத்து மூடு, இழுத்து மூடு. பூந்தமல்லி செங்கல்பட்டு சிறப்பு முகாமை இழுத்து மூடு. அன்பான தோழர்களே, நீங்க எப்படி அலைகடலென ஆர்ப்பரித்து எழுந்து வந்தீர்களோ அதுபோல் அமைதியான முறையில் பத்திரமாக பாதுகாப்பாக நீங்கள் அனைவரும் ஊர் சென்று திரும்ப வேண்டும். அதை அந்தந்த கட்சியின் துணை பொதுச் செயலாளர்களும் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களும் இரவு எந்த நேரமானாலும் குறுஞ்செய்தியின் மூலமாகவோ நேரடியாகவோ பத்திரமாக பாதுகாப்பாக வந்த ஆயிரக்கணக்கான வண்டி வாகனங்களும் நாங்கள் வந்துவிட்டோம் என்கிற நல்ல செய்தியை என் செவிகளுக்கு கொண்டு வாருங்கள். நம்முடைய போராட்டம் வெல்லும் வெல்லும் என்று கூறி காஞ்சி மக்கள் மன்றத்தினுடைய ஒரு சமர்ப்ப இருக்காரா?